அதாவது பார்த்தோம்னா, இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் மங்களூர்ல இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் மூடுபத்ரி அப்படிங்கிற அந்த இடத்துல நான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேல நாம நடைப்பயணமா இந்த மலைக்கு மேல கொடஞ்சக்கல் அப்படிங்கிற இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தோம்னா பிருகு மகரிஷியினுடைய சமாதி இங்க இருக்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். பிருகு மகரிஷி அப்படிங்கிறவர் பார்த்தோம்னா அரசரா அவர் வாழ்ந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 3000 3500 வருஷத்துக்கு முன்னாடி அவர் அரசரா வாழ்ந்திருக்கிறார். ஆக அவர் வந்து சந்தர்ப்பத்துல பார்த்தோம்னா வியாச மகரிஷி, ஆக வானத்துல வியாபித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சத்துக்களை தன்வசம் அறிந்து உணர்ந்தவர் தான் வியாசகர். அதனாலதான் அவருக்கு வியாச மகரிஷி அப்படிங்கிற அந்த பேர் அவருக்கு வந்துச்சு. அவர் சூரியனை நோக்கி தவம் இருந்தவர். ஆக இந்த வான்வெளி மண்டலத்துல வியாபித்திருக்கக்கூடிய அந்த இயற்கையின் சத்துக்களை எல்லாம் ஒரு காவியமா வடிச்சுதான் ஆக மகாபாரதம்ங்கிற அந்த தத்துவத்தை எடுத்தினாரு. சந்தர்ப்பத்துல இவர் தியானம் இருக்கும்போது வியாச மகரிஷியினுடைய உணர்வுகள் அவரிடத்துல வளருது. வளர போகும்போது அவர் எப்படி சூரியனை எண்ணி தவம் இருந்து சக்திகளை பெற்றாரோ அவருடைய உணர்வுகள் இவருக்குள்ள இழுக்கப்பட்டு ஆக நட்சத்திரங்களுடைய சக்திகளை தன் வசம் இழுக்கக்கூடிய ஆற்றல் இவரை உருவாக்குறாரு. ஆக அங்க இருக்கக்கூடிய பச்சிலைகளை சந்தர்ப்பத்தினால எடுக்க போகும்போது அந்த மின்னலுடைய சக்திகள் இவர் உடம்புக்குள்ள பாயறத பாக்குறாரு. அப்போ அந்த மின்னலுடைய சக்திகளை தனக்குள்ள எடுத்து பெரும் சக்தி படைச்சவரா உருவாகிறாரு. சந்தர்ப்பத்துல அப்போ அவர் அரசரா இருக்க போகும்போது ஆக குற்றவாளிகளை ஆக தன் பார்வையால பார்க்க போகும்போது என்னவாகுது, அவன் ஆக எரிஞ்சு போறான். அப்ப இவருக்கு அதனாலதான் வலிமை தெரியுது, என்னடா இது நம்முடைய பார்வைப்பட்டு ஒருத்தன் அழிஞ்சு போறானே அப்படிங்கிற அந்த சூழ்நிலையை உணர்றாரு. இது ஆக நான் எடுத்துக்கிட்ட தவத்தின் நிலைகள்ல தான் இது போல நிலை நடக்குதுன்னு சொல்லி ஆக நட்சத்திரங்களுடைய சத்துக்களை ஆக மந்திரத்தின் நிலைகள் கொண்டு ஆக இந்த தாவர இனங்களுடைய சத்துக்களுடைய துணைகள் கொண்டு ஆக தவத்துல உட்கார்றாரு. ஆக அந்த தவத்தின் வலிமை கொண்டு அந்த மின்காந்த மின்னலுடைய சக்திகளை தனக்குள்ள எடுத்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக அரசரா இருக்க போகும்போது ஆக பிற நாடுகளை அழிக்கக்கூடிய அந்த நிலைக்கு இவர் சுயநலத்துக்காக பயன்படுத்துறாரு. ஆக சிறு சிறு நாடுகளை அடிமைப்படுத்துறதுக்காக தன்னுடைய மின்னலுடைய சக்திகளை இப்ப எப்படி பாம் தயாரிச்சு ஆக இன்னொரு நியூக்ளியர் பாம் அடிக்கிறாங்க இல்லைங்களா, அது போல இந்த லைட்னிங் அவருக்குள்ள எடுத்து ஆக லேசரை அடிக்கிற மாதிரி ஆக அந்த உணர்வுகளை அடிச்சு ஆக பிற நாடுகளை கைவல்யப்படுத்தக்கூடிய ஒரு நிலைகளை ஏற்படுத்துறாரு. ஆக அதுக்கப்புறம் தான் தன்னிலை உணர்ந்து ஆக தவத்துல ஆக நாம நடக்க ஆக நாம செய்யக்கூடிய அந்த தவறுகளை உணர்ந்து தவத்துல முழுமையாக ஏற்கிறாரு. அப்போ என்னவாகுது, அவருக்கு 2 பசங்க, பார்க்கவன் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக அங்க அந்த நாட்டை யார் எடுக்கிறது அப்படிங்கிறதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு போர் முறைகள் வந்து, ஆக இரண்டு பேரும் சேர்ந்து ஆக பிருகு மகரிஷியை அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அவருடைய கடைசி காலம் இந்த இடத்துல இருந்து அவர் அழிக்கப்பட்டார். ஆக சமாதியாக உருவாக்கப்பட்டார். அவருடைய சத்துக்கள், அபரீத சத்துக்கள் இந்த இடத்துல இங்க இருக்குது. இன்னைக்கு நான் வந்து பார்த்தோம்னா ஆக கடுமையான வெயிலா இருந்துச்சு. நான் மத்தியானம் வரப்போகும்போது இங்க வந்து இங்க உட்கார்ந்து தியானத்துல இருக்க போகும்போது பார்த்தோம்னா ஆக மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. மின்னலுடைய சக்திகள் பார்த்தோம்னா இந்த பாறையில அடிச்சு கிட்டத்தட்ட 4-5 முறை மின்னல் ஆக என்னுடைய தொலைபேசியில கூட வந்து அடிச்சதை நான் என்னால உணர முடிஞ்சது. அந்த மாதிரி இந்த பாறைக்கு அந்த மின்னலுடைய ஈர்க்கக்கூடிய சக்திகள் ஆக அவர் இங்க சமாதியா இருக்கிறதுனால அவருடைய ஆற்றல் இங்க புதஞ்சு இருக்குது. ஆக இங்க வர்றவங்க பிருகு மகரிஷியினுடைய பேராற்றல் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஆக தியானிக்க போகும்போது அந்த மின்காந்த சக்திகள் நமக்குள்ள ஊடுருவி நம்முடைய உயிர் சக்தியை பலமாக்கி ஆக இன்று பிறவியில நாம் பிறவி இல்லைங்கிற நிலையை அடையிறதுக்கு உண்டான சக்திகளை நமக்குள்ள உருவாக்க முடியுங்கிறது என் குருநாதர் சொன்னதை எல்லோருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி இந்த செய்தியா நான் சொல்றேன்.
நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.